வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு சொன்னா இலங்கையில kilinochchi மாவட்டம், kilinochchi மாவட்டத்துல வந்து எள்ளுக்காடு, உருத்திரபுரம் எள்ளுக்காடுன்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஆஹ் வந்ததுக்கான காரணம், கடந்த மாதம் நாங்கள் ஒரு காணொளி பதிவேற்றம் செய்திருந்த நாங்கள். ஆனால் இந்த மாதம் இந்த இந்த மாதம் நாங்கள் அந்த காணொலியை நாங்கள் வெளியில கொண்டு வந்து நாங்கள் அதற்கமைவாக வந்து ஒரு உதவி திட்டம் வந்திருக்குது. எங்களுடைய உறவுகள், புதுசா வர்ற உறவுகள், எங்களுடைய சேனலை நீங்கள் மறக்காமல் எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒரு பெல் பட்டினையும் தட்டி கொண்டு உங்களுடைய காணொலியை நீங்கள் பார்க்கணும். ஆஹ் அப்படி நீங்கள் பார்க்கிற பொழுதுதான் ஆஹ் எங்களுடைய சப்ஸ்கிரைப் செய்கிற பொழுது எங்களுடைய காணொளி வந்து நீங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கு. நாங்கள் போடுற காணொளிகள் அத்தனை நீங்கள் பார்க்கலாம். எங்களுடைய உறவுகளை இந்த தேசத்திலே நலிவுற்று போயிருக்கிற பெண் தலத்துவம், மாற்றுத்திறனாளிகள் போன்ற காணொளிகளை நாங்கள் பதிவேற்றம் செய்து ஆஹ் உதவிகளை பெற்றுக் கொடுத்து வரோம். அந்த வகையில தான் இன்றைக்கு நாங்கள் வந்து சயோனியினுடைய இல்லத்துக்கு மீண்டும் வந்திருக்கிறோம். அங்க உள்ள சென்று என்னென்ன உதவி வந்திருக்கு, யார் இந்த உதவியை செய்திருக்கிறார்கள், ஆஹ் அந்த உதவி எவ்வளவு நாளைக்கு கிடைச்சிருக்குதுன்றதை நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு வந்து எங்களுடைய காணொளி மூலம் காட்டுவோம். பாருங்க உறவுகளே, காணொளிக்குள்ள போகலாம். வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்ப சொன்னபடி வந்து சயோனுடைய இல்லத்துக்கு வந்துட்டோம். ஆஹ் இன்றைக்கு நாங்கள் வந்ததுக்கு காரணம் என்னென்னா, உண்மையிலேயே வந்து கடந்த மாதம் நாங்கள் வந்து பதிவு செய்திருந்த நாங்கள் இந்த மாதம் தான் இந்த காணொளி வந்து பதிவேற்றம் செய்து மக்களுக்குள்ள வந்து வந்தது. எங்களுடைய காணொளிகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆஹ் இன்னும் வந்து நீங்கள் அதிகமாக வந்து எங்களுடைய காணொலியை நீங்கள் பார்த்து பகிர வேண்டும், லைக் பண்ண வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். நீங்கள் பகிர பகிர்றது காணாது, மற்றது கமெண்ட்ஸ் எழுதுறது காணாது. அப்படி என்னைகள் ஒரு கணிசமாக தான் உங்களோட காணொளி வந்து வலம் பெறுகிறது. அப்ப நீங்கள் நிறைய பேர் வந்து ஆஹ் இப்படியான விடயங்களுக்கு நீங்கள் உதவ வேணுமென்றதை தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு அமைவாக ஏதோ பார்க்குற ஆட்களின் வீதாசாரத்தின்படி ஏதோ உதவி வந்து கொண்டுதான் இருக்கு. அப்ப இது வந்து நிறைய உறவுகள் பார்க்கிற பொழுது என்ன நடக்கும்னு சொன்னால், நிறைய பேர் உதவுறதுக்கு முன்வருவினாம். அப்ப பெரிய உதவிகளை கொடுப்பினாம். இப்ப பால் மாடு வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது, அப்படியான திட்டங்கள் வந்து சரியான ஆட்களை சென்றடைஞ்சாதான் அவைகளுக்கான உதவிகள் வந்து கிடைக்கும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் இப்ப எங்களுடைய காணொளி விடயங்களை நாங்கள் கொண்டு வருவோம். ஆஹ் சயோனி வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நாங்கள் கடந்த மாதம் பதிவேற்றம் செய்து ஆஹ் இந்த மாதம் நாங்கள் உங்களுடைய காணொளி பதிவு செய்து விட்டு நாலு நாளையாலே உங்களுக்கான ஒரு உதவி ஒன்று வந்து இது செய்கிறார்கள். என்னோட தொடர்பு கொண்டு கதைச்சிருந்தவ அவ கதைச்சதுக்கு அமைவாக ஆஹ் அவ கதைச்சிட்டு வந்து என்ன செய்த சொன்னால், இந்த உங்களுக்கான அந்த தேவையை வந்து ரெண்டையும் பூர்த்தி செய்ததுக்கு பிறகு காணொளி போட சொல்லி என்னோட கதைச்சிருந்தவ.
ஆம், ஆமா.
அதுக்கு அமைவாகத்தான் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு ஆக்களுக்கூடாக இந்த பணம் ஒன்று அனுப்பப்பட்டு ஆஹ் என்னென்ன வேலை செய்ய வேணும் என்ற விடயங்களை நாங்கள் சொல்லியிருந்த நாங்கள் அந்த பணத்தை நீங்கள் வாங்கி வந்து செய்திருக்கிறீர்கள். என்னென்ன வேலை என்னென்ன செய்ததுன்றதை நாங்கள் அடுத்த கட்டம் கொண்டு வருவோம். அதுக்கு முதல் ஆஹ் எங்களுடைய காணொளி பதிவேற்றம் செய்து இது சம்பந்தமா வந்து இப்ப நான் ஆரம்ப காணொளிக்கு நாங்கள் வந்து என்மன் நண்பனுடைய ரூபாய் இருபதனாயிரம் ரூபாய் பணத்தை வந்து உங்களுக்கு தந்திருந்தேன் நான்.
நீங்கள் ஒரு பழைய சைக்கிளாவது வாங்கி ஓடணும்னு அந்த அந்த திட்டத்தை நான் சொல்லி போட்டு உடனே நாங்கள் காணொளி செய்து போடையில இந்த மாதம் தான் நாங்கள் பதிவேற்றம் செய்த நாங்கள் அதுக்கு அமைவாகவே வந்து உங்களுக்கு ஒரு சைக்கிள் ஒன்று வாங்குறதுக்கான வசதி வாய்ப்பும் வந்திருக்கு. உங்களை தெரிஞ்சார்கள் யாராவது காணொலிகள் எடுத்து உங்களோட காணொலி ஒன்று வந்திருக்குது, ஆஹ் இப்படி கஷ்டத்துல நீங்கள் பதிவு செய்திருக்கிறீர்கள் அல்லது உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேணும் என்று சொல்லி முன்வாரம் என்று சொல்லி யாராவது கதைச்சிருக்கணுமா?
ஒரு பதினேழு வருடமா நான் வீடு தந்தது பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழு ஏழாம் மாதம் தந்த வீடு.
ம்
பதினேழு வருடமா கரண்ட் இல்லாம ஒரு சுவிட்சிலேயே நான் வாழ்ந்து கொண்டு வந்தேன்.
ஆ ம்
பதினேழு வருடமா வாழ்ந்து வந்து இப்ப பதினேழு வருடத்தால பதின பன்னெண்டு பன்னெண்டாம் மாசம் நான் சுவிஸ்ல இருந்து இந்த சுவிஸா பிரான்ஸா பிரான்ஸ்ல இருந்து தந்த காசுல நான் மன நிறைவோட இந்த இதுகளெல்லாம் வயரிங் எல்லாத்தையும் நீட்டான முறையில் செய்து முடிச்சிட்டேன்.
ம் ம்
ஆனால் நான் கேட் நான் அவர்கிட்ட கேட்டிருந்தது ஒரு லட்சம் ரூபா. அதுக்கு எனக்கு மேலதிகமாக முடிஞ்சிருந்தது தான். ஆனால் முடிஞ்சிட்டுது. ஆனால் வேலையும் சிறப்பாக முடிஞ்சுது அண்ணா.
ம்
அதே மாதிரி அந்த தங்கையார் தந்த சைக்கிள் காசும் சைக்கிளுக்கு ஐம்பதாயிரம் ரூபா தந்திருந்தவா, அது எனக்கு ஐம்பத்தி மூவாயிரம் ரூபா. நான் சில சில பொருட்கள் அதுக்கு வேண்டி போட்டதால் எனக்கு ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்று எண்ணாய் ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூறுரூவா முடிஞ்சிருந்தது அதுக்கு.
ம்
அதுக்குரிய பில்லும் இருக்குது. நான் கரண்ட் சாமான் வேண்ட பில்லும் இருக்குது. வயரிங் வேலை வந்து செய்தது வந்து நாப் நாற்பது இந்த அவங்களோட மில்லி கணக்கில் மீட்டர் கணக்கில் செய்ததுன்னு சொல்லி முப்பத்தி நாலாயிரம் ரூபா அவங்களோட கூலி எடுத்தவங்க. அது எல்லாத்துக்கும் உரிய ஆதாரங்கள் இருக்குது. இதுக்கு மேலதிகமாக நீங்கள் ஏதாவது கேட்கணும்னா இது இந்த கணக்கு வழக்கு நீங்கள் பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம், பிரச்சனை இல்லைன்னா. ஆனால் எனக்கு இந்த கிணத்தையும் நீங்கள் ஒருக்கா பார்வையிட்டு கொண்டு போங்க. மற்ற பிள்ளைகள் இந்த படிப்பு விஷயம், இந்த இப்போ முந்தனா குளுக்கோஸ் எல்லாம் ஏற்றி கொண்டு வந்திருக்கு.
ம் ம்
பிள்ளைக்கு எனக்கு வருத்தம். நாங்கள் கவுன்சிலிங் கிளினிக் போகிறோம், அதோடு சேர்ந்து இந்த கொப்பி கவர்மெண்ட்டாக காட்டுறேன்னு அப்படி அதோடு சேர்ந்து இப்போயும் வருத்தமாக கிடந்து இப்போ டாக்டர் எழுதி தந்திருக்கிற ஊசி வழியில் எடுத்து கொண்டு வந்து என்னை போட சொல்லி.
ம் ம் ம்
ஆனால் எனக்கு வந்து ஊசி எடுத்து தந்தெல்லாம் போடுறதுக்கெல்லாம் எனக்கு வசதி இல்லை. ஆனால் எழுதி தந்ததை நீங்கள் அந்த வச்சுட்டு இருக்கிறேன். இந்த பிள்ளைகள் இந்த டியூஷன் ஃபீஸ் பள்ளிக்கூட ஃபீஸ்.
ம்
ஆனால் அவ சிறந்த மா இதாக இருக்கிறா.
ம்
அவள் படித்து உயர்த்தி கொண்டு போகிறதுக்காக எனக்கு பாடசாலைக்கு உரிய சிறிய பணமாக என்னாலும் எனக்கு யாராவது ஒரு tamil உறவுகள் எனக்கு உதவி செய்தால் நல்ல இதாக இருக்குமண்ணா.
ம் ம் ம்
மற்ற காணிக்குள்ள கடை ஒன்று இருக்குது, அதை நான் கடையை நடத்துவேன், நடத்தலாம்.
ம் ம் ம்
ஆனால் அதுக்குரிய நிதி இல்லை, அதால தான் நான் இப்படி இருக்கிறேன். இதுகளைத்தான் கவனத்தில் எடுங்க. ஆனால் இந்த உதவியை செய்த உறவுகள் ரெண்டு பேருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே, ஆனால் இயேசு அவரை ரெண்டு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவரை மன்றாடுகிறேன் நான் இயேசப்பா நாமத்தினால்.
ம் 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 சயோனி வந்து நாங்கள் முதல் ஆரம்ப காணொளியில வந்து நிறைய விடயங்களை அவ பதிவு செய்தவ. எனக்கு என்னென்ன வருத்தம் இருக்குது, இத்தனை கிளினிக்கு போகிறேன். மற்ற தொடர்ந்து வந்து பத்து வருஷமா வந்து உங்களுக்கு கவுன்சிலிங்
பதினேழு பதினேழாம் பதினாலு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து போகிறோம்.
பதினாலு வருஷமா வந்து அவாக்கு வந்து உளவியல் தாக்கம் ஏற்பட்டு கவுன்சிலிங் கொடுக்கப்படுது. பிள்ளைகளை வந்து கடினமான மத்தியில தான் கல்வி செயல்பாட்டுக்கு முன்னெடுத்து செல்றா. அதோடைய அவ ஒரு முன்னாள் போராளி, மற்றது கணவனை இழந்துட்டா. தன்னுடைய குடும்பம் வந்து ஒரு சரியான கஷ்டமான சூழ்நிலையில இருக்குது. இது கூடாவது எங்களோட கஷ்டம் மாறும்ன்ற ஒரு அடிப்படையில தான் எங்கள்ட்ட நம்பி எங்களோட சனலை கூப்பிட்டு உதவி கேட்டிருந்தவா. ஆஹ் முடிஞ்ச வரை வந்து எங்களோட உறவுகள் உதவி செய்திருக்கு. ஆனால் உதவி அவாக்கு அவ எல்லா உண்மைகளையும் சொல்றா. இதுதான் உறவுகளை வந்து என்னென்றால் இதிலே வந்து எதையுமே ஒளிச்சு வரைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்ப இவ சொல்லி இருக்கிற இந்த உறவுகளால வந்து அந்த குழந்தை அவாக்கு ஒரு பிள்ளை ஒன்று வந்து இறந்தது கடந்த பதிவுல நாங்கள் சொல்லிட்டோம். இப்ப பாருங்க, பதினாலு பதினேழு வருஷமா மின்சார வசதி இல்லாமல் ஒற்றை சூச்சில வந்து இவ்வளவு லைட்டு எரியுதுன்று இருந்ததை பார்த்து தான் தங்களுக்கு இந்த அக்காவுடைய நிலைமையை பார்க்க கவலையா இருக்குன்னு சொல்லி என்னோட தொடர்பு கொண்டினம் அண்ணன் மின்சார வசதி செய்கிறேன்டா இவ்வளவு வருமண்ணா, இவ எனக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் வருமென்று சொல்லியிருந்தா. அப்ப நான் ஒரு லட்சம் ரூபாய் வருமென்று சொல்லி சொல்லியிருந்தேன் நான் அவைக்கு. அதே மாதிரி பிறகு அவளோட பதிவுல பாருங்க, நீதிமன்றம் ஒரு வழக்குக்கு சென்ற இடத்துல அவளோட சைக்கிள் வந்து களவு போயிட்டு, அப்ப ஓடுறதுக்கு சைக்கிள் இல்லை. அப்ப அந்த வகையில வந்து ஆஹ் சைக்கிளும் இல்லை. அப்ப ரெண்டு நாலு கோரிக்கை முன் வச்சிருந்தவ ரெண்டு கோரிக்கைக்கு வந்து தீர்வு கிடைச்சிருக்கு. ஒரு பால் மாடு ஒன்று கிடைச்சால் அந்த பால் மாட்டையும் வளர்த்து கொண்டு முன்னுக்கு வந்து பால் எடுப்பினோம். பால் எவ்வளவு இருநூறு சதம் நூற்றி எண்பது ரூபா போகுதுண்டா.
நூற்றி நூற்றி எண்பது ரூபா லிட்டர்.
இங்க வந்து புல்லு இங்க வந்து மாட்டு தீவனம் தேவை இல்லைன்னா நிறைய புல் உள்ள இடம். அப்ப மாட்டை வந்து வளர்த்து அதுலேயும் ஒரு வருமானத்தை எடுக்கலாம்னு சொல்லித்தான் அக்கா பதிஞ்சிருந்தவா. பிரான்ஸ்ல உள்ள ஒரு ஆஹ் தம்பி ஒரு ஆள் தான் வந்து அந்த ரெண்டு பேர்ட்ட உதவி திட்டத்தையும் எடுத்து தந்திருந்தார். அப்ப அந்த வகையில வந்து நாங்கள் இன்னும் ஒரு பத்து நாள் சணல் ஊடட்டும் என்று தான் விட்டிருந்த நாங்கள். இந்த இவ்வளவு நாளைகளையும் வந்து மேலதிக உதவிகள் வர இல்லை. அப்ப பிறகு இவாட்ட இந்த பணம் வழங்கியிருந்த நாங்கள், நீங்கள் போய் மின்சார வசதியையும் துவிச்சக்கர வண்டியையும் எடுங்கோண்டு சொல்லியிருந்த நாங்கள். அதுக்கு அமைவாக வா கிளினிக்கில் ஒரு போய் இந்த பணத்தை பெற்றுக்கொண்டு வந்து செய்துட்டு நான் அன்னைக்கு அடிச்சு நான் கேட்கல சொன்னா கொஞ்சம் மேலதிகமா காசு கொஞ்சம் செலவாக இருக்குது அண்ணன், சைக்கிளுக்கும் மேலதிகமா மூவாயிரம் போயிருக்கு, மின்சார வசதிக்கும் ஏதோ கூட போயிருக்குன்னு சொல்லி சொன்னா. அப்ப நான் அவார்டு சொன்னேன்டா, மின்சார வசதிகள் என்ன மாதிரி செய்திருக்கிறீர்கள் எப்படி என்று சொல்லி கேட்டேன். இப்ப நிறைய வல்புகள் நிறைய இதுகள் போட்டால் உங்களுக்கு நிறைய செலவாகும், வீட்டுக்கு தேவையான விடயங்களை போடுங்க, நான் ஏற்கனவே ஒரு வீட்டுக்கும் செய்து கொடுத்துருக்கிறேன் என்று சொல்ல, இல்லை இல்லை இது புரண்டியலோட தந்தது, தங்களுக்கு நம்பிக்கையான ஒரு தம்பியாக்கள் தான் இந்த கரண் வேலை செய்து தெரியணும், ஆஹ் செய்யறதை நல்லதா செய்யணும்னு சொல்லி சொன்னவா. அப்ப நான் சரி, பணம் உங்களுக்கு வந்தது, பொருளும் உங்களோட, வீடும் உங்களோட, உங்களுக்கு பத்தாயிரம் மிஞ்சினாலும் உங்களுக்கு தான் அது பிரியோசனமா இருக்கும்ன்றதை தான் நாங்க கதைக்கிறமே தவிர மற்றும்படி உங்களுக்கு வந்து இதையும் நீங்க கூட கொடுத்தனீங்கள் என்று இப்ப நாங்கள் கேட்போம். ஏன் இப்ப அந்த பத்தாயிரம் இருந்து இந்த பிள்ளைகளுக்கு இந்த புது வருஷங்கள் அதுகள் எல்லாம் வருகிறது. அந்த காலத்துக்கு ஒரு பிரியோசனமா இருக்கும், மருந்து செலவுக்கு பாவிக்கலாம் என்றதைத்தான் நாங்கள் அந்த விடயத்துல சொல்லியிருந்தோம். அதுக்கு அமைவாக வந்து இவைகளுக்கு வந்து ஒரு உதவி கிடைச்சது. ஆஹ் அந்த உதவியை செய்த வந்து ஆஹ் மதுசா சிவனேசன் பிரான்ஸ்ல வசிக்கிற ஒரு லட்சமும், பார்கவி மகேந்திர ராஜா பார்கவி மகேந்திர ராஜாவினுடைய ஆஹ் மகளும் ஒரு மாணவி, அதே மாதிரி மதுசாவும் ஒரு மாணவி. ஆனா இவர்கள் இருவருமே பிரான்சில இருந்து கொண்டு இங்க தாயத்துல வாழுகிற மக்களுடைய நிலைமைகள் பார்த்து என்னுடைய சனல்ல வந்து ஆஹ் சிறுக சிறுக சேகரிக்கிற பணங்கள் ஊடாக வந்து ஆஹ் அந்த பணங்களை என்னுடைய சனலுக்களே அனுப்பி வைப்பினோம். அந்த வகையில தான் ஆஹ் கதைச்சிருந்துச்சு என்னன்னு சொன்னா, மதுசா சிவனேசன் வந்து மின்சார வசதியை ஏற்படுத்தி கொடு- ஏற்படுத்தி கொடுத்தவ ஒரு லட்சம் ரூபா. அதே மாதிரி பார்கவி மகேந்திரராஜா ஐம்பதனாயிரம் ரூபாய் பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு அவர்களுக்கு அந்த உறவினர் கொடுத்த அன்பளிப்பை இங்க வந்து இங்க தந்திருக்கிறா. அந்த வகையில சொல்லிச்சினம் சயோனி அக்காவுடைய வீட்டுக்கு ஒரு வெளிச்சத்தை வந்து சரியா கொடுக்கணும். அதே மாதிரி அந்த அக்கா சைக்கிளை துளைச்சிட்டு அவாக்கு ஒரு சைக்கிளையும் வேண்டி கொடுங்க அண்ணன். ஆஹ் இது ரெண்டே பணத்தையும் அனுப்பி விடுறோம். அவன் ரெண்டையும் பெற்றதுக்கு பிறகு போய் நீங்கள் இந்த காணொலியை பதிவு செய்து எங்களை மருமக்கள் பிள்ளைகளுக்கு காட்டுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அமைவாக இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை வந்து பிரான்சில் இருந்து ஆஹ் மதுசா சிவனேசனும் மற்றது பார்கவி மகேந்திர ராஜாவும் ஆஹ் சிறந்த சமூக சேவையாளராக எதிர்காலத்தில் வந்து கொண்டிருக்கிறோம். சிறிய மாணவர்கள் அவர்களுடைய கரங்களில் இருந்து சேகரிக்கப்பட்ட பணம் தான் இன்றைக்கு வந்து சயோனுடைய இல்லத்துக்கு வந்து சேர்ந்து சயோனி பதினேழு ஆண்டுகளாக வந்து மின்சார வசதி வந்து முழுமையாக நிறைவேற்றப்படாமல் இருந்ததின் காரணமாக ஒற்றை லைட்டிலே வெளிச்சத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தவா. அதே போல தொலைஞ்ச சைக்கிளுக்கு பதிலாக ஆஹ் இன்னும் ஒரு புதிய சைக்கிளை வாங்குவதற்கு பார்கவி மகேந்திரராஜாவுடைய உதவி கிடைச்சிருக்கு. அந்த வகையில் அவைகளுக்கு நாங்கள் நன்றியை கூறிக்கொண்டு ஏற்கனவே வந்து சயோனி நிறைய அந்த பதிவில கோரிக்கை வச்சிருந்தவா. கிணறு இடிஞ்சு விழுந்து போச்சு, கிணத்தை பாருங்க பால் ம்
கிணறு கிணறு இடிஞ்சு விழ இல்லைன்னா கிணறு வந்து இருபது இருபத்தி நாலு வருஷமா நாங்க கூலி வேலை செய்து நானும் கணவரும் பார்த்தா அன்றாட ஒவ்வொரு பேக்கெட் சீமேந்து வண்டி கட்டினாங்க.
ம் ம் ம்
அந்த கிணத்தை பூச முடியல.
ம்
அப்படியே வெளித்தண்ணி உள்ளுக்கு போய் அந்த அந்த ஊத்த தண்ணி சேர்வையா தான் நாங்க குடிக்கிறோம். அதால எங்களுக்கு நோயால் ஏற்படும்.
இந்த சைக்கிள் ரெசிப்ட் இருக்காக்கா?
இந்த இந்த தந்த அந்த ஒன்றரை லட்சம் ரூபா காசுல எனக்கு மேலதிகமா நான் முப்பதினாயிரம் ரூபா காசு போட்டு தான் சைக்கிளும் மின்சார வேலையும் செய்திருக்கிறேன்.
ம். இப்போ மொத்தமா வந்து உங்களுக்கு மின்சார வசதிக்கும் துவிச்சக்கர வண்டிக்கும் மேலதிகமாக எவ்வளவு? இப்போ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தந்து நாங்கள்
ஒரு லட்சத்தி எண்பதினாயிரம் ரூபா முடிஞ்சிருக்கு. முப்பதினாயிரம் ரூபா மேலதிகமா மேலதிகமா செலவழிக்கப்பட்டிருக்கு.
முப்பதினாயிரம் ரூபாய் பணம் வந்து மேலதிகமா உங்களுடைய சில ஆரம்பத்திலே நாங்கள் வந்து இதண்டு நாங்கள் அப்போ உங்களுடைய பணத்துல வந்து முப்பதினாயிரம் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கு. ஆஹ் உங்களுக்கு வந்து பார்கவி மகேந்திரராஜாக்கும் மதுசா சிவனேசனுக்கும் மென்மேலும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு கொண்டு இவருடைய என்ன வேலை செய்திருக்கிறான்றதை நாங்கள் உங்களுடைய காணொலியை கொண்டு வந்து நிறைவுக்கு கொண்டு வருவோம்.
மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த கிணத்தை இருக்கா பார்வைடுங்க.
இது ம்
நான் என்ன சொன்னா வெளித்தண்ணி முழுக்க போய் மேலே கை அப்படி சைட்டில் இருந்த மரங்கள் எல்லாமே முறிஞ்சு விழுந்துட்டுது.
ம்
அது எல்லாத்தையும் இருக்கா கவனத்துக்கு எடுங்க. கவனத்துக்கு எடுத்து நீங்கள் உறவு நீங்க எங்கண்ட உறவுகள் என்ற ரீதியில உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன். ஆனா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்க செய்து தருவீங்கன்னு நம்புறேன். செய்தாங்க கிணத்தையும். ஆனா எனக்கு வளவுக்கு கடை இருக்கு. என்னால சைக்கிள் ஓடி கூட போய் நான் மூன்று நாள் போய் இப்ப விழுந்தொழும்பித்தான் வந்தேன். நான் வந்து நேற்று குளுக்கோஸ் ஏத்தினது.
ம்
இன்னைக்கு டாக்டர் எழுதி தந்திருக்கிறார். அந்த துண்டை வேணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த கிளினிக் கொப்பியில வேணும்னு உங்கள்ட்ட அப்படியே காட்டுறேன், அதையும் பாருங்க.
ம்
எழுதி தந்திருக்கிறார் மருந்துக்கு. அந்த நிலைமையில தான் இந்த நிலைமை ஓடுது. இந்த ஜனவரி பிறந்தா பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு புத்தகம் எடுக்கிறதுக்கு மட்டும் பதினையாயிரம் ரூபா வேணும். அந்த யூனிஃபார்ம் எடுக்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வேணும். அவளுக்கு மாசம் மாசம் மூவாயிரம் ரூபா ஃபீஸ் கட்டணும். வருஷ காசு ஆறாயிரம் ரூபா கட்டணும். இப்படி அவாக்கு மட்டுமே ஒரு ஆளுக்கு மட்டும் அவ்வளோ செலவு இருக்கு. இந்த படிப்பு செலவுகளை தான் நான் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட கேட்குறேன். நான் சாப்பிடாம இருக்கிறேன்னு நீங்கள் சாப்பாட்டுக்கு தாங்கன்னு கூட கேட்கல நான். ஆனால் எனக்கு பிள்ளைகள் படித்து கொஞ்சம் முன்னுக்கு வரட்டும். நான் நீண்ட காலம் இருக்கிறனோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள உங்கள் சார்பாக இந்த பிள்ளைகள் படித்து நல்லா வந்தது ரெண்டாவது இந்த பிள்ளைகள் பெருமையாக இருக்கும். நீங்களும் நீண்ட காலம் ஆயுளோட ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி அண்ணா.
உறவுகளை வந்து இப்ப சயோனியுடைய காணொளி வந்து ரெண்டாவது காணொளி, ஆரம்ப காணொளி பதிவு செய்து வெளியேற்றம் செய்துட்டோம். இப்ப ரெண்டாவது காணொளியும் பதிவு செய்கிறபடியா ஆஹ் மூன்றாவது காணொளி நாங்கள் பதிவு செய்கிறத நிறுத்தி இருக்கிறோம். அந்த வகையில ரெண்டாவது காணொளியில வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம், ஆரம்ப காணொலியில இருபது ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய் தான் எங்களுடைய சனல் மூலம் அவாக்கு கிடைச்சது. அதுக்கு மேலதிகமா முப்பதாயிரம் ரூபாய் செலவுன்னு சொல்லி கணக்கு காட்டியிருக்கிறார். எங்களுக்கு வந்ததை நாங்கள் உரிய முறையில கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். இப்ப நாங்கள் மூன்றாவது காணொளி வந்து போடாதபடியா சயோனுடைய தொலைபேசி இலக்கத்தையும் வங்கி இலக்கத்தையும் வந்து அவ உங்களுக்கு இந்த காணொளி மூலம் தெரிவினோம். நீங்கள் மனமுகந்து உங்களுக்கு உதவி செய்ய விருப்பம், இந்த பிள்ளைகளை பொறுப்படுத்த படிப்பிக்க விருப்பம் என்று சிந்திக்கிற உறவுகள் யாராவது நீங்கள் இந்த இவாவோட தொடர்பு கொண்டு இந்த கல்வி செயல்பாட்டுக்கு உதவ முன்வர வேணும். அதே போல முன்னுக்கு அவன் காணியில் ஒரு கடை இருக்கு. இந்த கடையை வந்து சிறிய அளவில் ஏதாவது நடத்துறதுக்கு உங்களுக்கு முடியும், இதை நாங்கள் உதவி செய்து கொடுப்போம் என்று சிந்திக்கிறார்கள், அந்த நோக்கங்களை கொண்டிருக்கிறார்கள். கட்டாயமான தொலைபேசி இலக்கங்களோட தொடர்பு கொண்டு இந்த நிலைமையை கேட்டறிஞ்சு நீங்க உதவி செய்யணும் என்று கேட்டுக்கொண்டு ஆஹ் நாங்கள் இப்ப அவளுடைய வங்கி இலக்கத்தையும் தொலைபேசி இலக்கத்தையும் வந்து எங்களுடைய காணொலியில வாய் மூலத்துல வந்து அவ சொல்லுவா. நீங்கள் இதை பார்த்து நீங்கள் அவர்களோட தொடர்பு கொண்டு ஆஹ் உதவி செய்யணும் என்று கேட்டுக்கொண்டு ஆஹ் நாங்கள் எங்களுடைய காணொலியை நிறைவுக்கு கொண்டு வந்து அவைகளுடைய வேலை திட்டத்தையும் எங்களுடைய காணொலிகளை கொண்டு வந்து மீண்டும் ஒரு பதில் காணொலி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். உங்கள் அன்பின் சிறிய நன்றி, வணக்கம்.
எனது பெயர் விஜயகுமார் சயோதினி.
ம்
எனது தொலைபேசி இலக்கம் எழுபத்தஞ்சு எண்பது எழுபது அஞ்சூற்றி ஐம்பத்தி ஏழு.
ம் ம்
திருப்பவும் நான் அந்த நம்பரை த திருப்பியும் உங்களுக்கு சொல்கிறேன்னா எழுபத்தி அஞ்சு எண்பது எழுபது அஞ்சூற்றி ஐம்பத்தி ஏழு.
ம் ம்
எனது பேங்க் நம்பர் வந்து kilinochchi கிளைய பிஓசி எழுபத்தி ஒன்று சைபர் நாலு எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு எழுபத்தி நாலு.
ம் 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 திரும்ப சொல்லுங்க.
kilinochchi கிளை தான், kilinochchi கிளை இலங்கை வங்கி எழுபத்தி ஒன்று சைபர் நாலு எழுபத்தி எட்டு எழுபத்தி நாலு.
இலங்கை வங்கியோ? ம்
இதுதான் என் நம்பர்.
ம் சரி.
இந்த நம்பரில் தொடர்பு கொண்டா சரி என்ன என்ன வாட்ஸ்அப் வைபர்லாம் அந்த நம்பர்லாம் வேலை செய்யும்.
ம் இந்த இலக்கங்களோட நீங்கள் தொடர்பு கொண்டு இவாக்கான உதவியை வழங்கணும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுக்கு உதவி செய்த பார்கவிக்கும் மதுசாக்கும் என்ன சொல்கிறீர்கள்? மாணவிகள், உங்களோட பிள்ளைகள் மேல ஒரு மாணவிகள் ரெண்டு பேரும்.
அந்த சிறந்த அந்த சிறந்த மாணவிக்கு மேலும் மேலும் அந்த சிறந்த மாணவி உயர்ந்து ஆண்டவர் ஆண்டவர் ஆண்டவரின் கிருபைக்காக அந்த ஏசப்பா இந்த நிமிடத்துல அந்த பிள்ளையை ஒப்பு கொடுத்து ஏசப்பாவின் நாமத்தினாலே அந்த பிள்ளையை மேலும் மேலும் வழி நடத்தி அந்த பிள்ளையை வழி நடத்தி கொண்டு அவர் வழி அவர் அவரின் பாதையிலே வழி நடத்தி சென்று மேலும் மேலும் ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு அந்த மாணவி ரெண்டு பேரையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கிறேன்.
ம் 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 சரி.
அந்த அண்ணா அண்ணா குடும்பம் ஃபேமிலி அனைவரையும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து ஆண்டவரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஆண்டவரே சோத்திரம். ஆண்டவர் உங்களுக்கு எப்பயும் கிருபையாக இருப்பார் அண்ணா. நீங்க செய்யற உதவி ஒவ்வொன்றும் உங்களுக்கு நீண்ட காலத்துக்கு எல்லா மனநிலையிலேயும் சந்தோஷம் அடைஞ்சு நீங்கள் நிம்மதியாக வாழுவீங்க.
ம் சரி.
சந்தோஷம் அண்ணா. நான் பிள்ளை தந்த காசால வேண்டப்பட்ட லேடி சைக்கிள் இந்த சைக்கிள் தான் அண்ணா. நான் வேணா சைக்கிள் நல்ல சைக்கிள், பிரச்சனை இல்லை.
ம் எல்லாம் கழுவி பூட்டி புதுசா புக்குகள் வைக்கக்கூடிய மாதிரி கூடையும் பூட்டி இருக்கு, வெல்லும் வெல்லும் பூட்டி இருக்கு, சீட் கவர் எல்லாம் அடிச்சிருக்கு.
கலையை போட்டு திறமையா இருக்கு.
நல்ல அருமையான லுமாலா சைக்கிள். இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த சைக்கிளை வந்து சைவனிட்ட சட்டப்படி வந்து கையளிப்போம். ம் சரி.
ஓகே அண்ணா, நன்றி. இதில் தான் ஒரே ஒரு பல்பு சுத்தி வர வயர் சும்மா ஓ எல்லா எல்லா இடமும் என்ன இப்போ படம் ரேக்கி கிடக்கு.
இதுல இதுல ஒரு இப்படியே ஃபுல்லா போட்டு விட எல்லா இடமும்
நாங்கள் நாங்கள் அண்ணா படம்
எல்லாம் மிக அழகாக பெரிய ஒரு வெளிச்சம் தந்திருக்கேன்.
நாங்கள் நாங்கள் படம் ரேக்கி எல்லாம் கிடக்கு.
இருண்ட இருண்ட ஒரு காலத்துக்கு வெளிச்சம் எப்படி தேவையா இருக்குதோ அது மாதிரி உங்களுக்கு வெளிச்சம் கிடைச்சிருக்கு.
வீடு ஃபுல்லாக நீட்டாக செய்துட்டேன் நான், வயரிங் வேலை ஃபுல்லாக. ஆனால் எனக்கு இனி இதுக்குள்ளே வேண்டி போட வேண்டியது வந்து ஒரு பத்து பல்பு வந்து வேண்டி போடணும். பல்பு வந்து வேண்டி போட்டேன்னா நல்ல சிறப்பான வெளிச்சமாக இருக்கும். எனக்கு இருள் இல்லாத அளவுக்கு நல்ல சந்தோஷமா இருக்கிறேன். இப்போ பிள்ளைகள் படிக்கிறதுக்கும் பிரச்சனை இல்லை. அந்த ஹோல்டர்கள் ஒவ்வொன்றும் போட்டிருக்கு. சிலதுகளுக்கு இல்லை பல்பு, சிலதுகளுக்கு சின்ன சின்ன போட்டு விட்டு இருக்கிறேன். இப்போ நான் ஃபுல்லாக வேண்டியெல்லாம் போட்டோணும்.
உறவுகளே, இதுதான் சயோனுடைய கடை. அவ ஒரு கடை வச்சிருக்கிறேன்னு அந்த கடை நடத்துறதுக்கு கேட்டிருந்தவா. இப்ப இது இவாவோட காணியில தான் இந்த கடை இருக்குது. ஆஹ் இந்த கடைக்கான இல்லை இருக்கு. ஆஹ் கடைக்கான உதவி வழங்க முன்வர்றவர்கள் இவருடைய வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்ப ஆஹ் நீங்கள் உதவி செய்யணும். இதுதான் அவன் கடை. இந்த கடையை வந்து நடத்துறதுக்கான உதவி வந்து கேட்டிருக்கிறா. ஆஹ் எங்களோட உறவுகளுக்கு என்ன முடியுமோ அந்த உதவியை நீங்க செய்யணும். இது முந்தி யார் நடத்தினது?
நாங்கள
நடத்தி என்னதுக்காக விட்ட நீங்க?
மகள் ரப்போட நான் இந்த கடை வந்து நாலு வருஷமா நடத்தினேன்.
ம்.
நாலு வருஷமா நடத்தி தான் பிள்ளைகளை பார்த்துக்கணும் வந்தேன். அப்புறம் ரெண்டாவது மூத்த மகள் இறந்ததோட நான் கடையை விட்டு செத்த விட்ட உடனே வந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் கிடந்த சாமான் சக்கட்டெல்லாம் எடுத்துட்டு எழுதுக்க அதுக்கு பிறகு போட்டு நடத்த வசதி இல்லாம போயிட்டு அதோட நான் மகள் இறந்த மன உளைச்சலும் எனக்கு ஏற்பட்டதால அதுல இருந்து என்னால் நடத்த இல்லாம விட்டுட்டேன்.
ம். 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 அதாலே கடைகள் எல்லாம் வந்து இப்படி லெசா.
ஓ அப்படியே இருக்கு, நடந்த நடத்தின மாதிரியே இருக்கு. காசு இருந்தா திருப்பியும் போட்டு நடத்தி இந்த பிள்ளைகளை பார்க்கலாம்.